ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய விஜயோட சித்தி வந்து ஒரு அழகான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு இம்பார்ட்டண்டான அப்டேட், விகா ஃபேன்ஸ்க்கு பிடிச்ச ஒரு அப்கமிங் சீன். நம்மளுடைய காவிரி காதில், சாரி கழுத்துலன்ட்ட காதில் வந்து மெட்டி இருக்க மாதிரி லாஸ்ட்டாக எபிசோட் பார்த்தோம்ல, அது எது கால் வீங்கி இருக்குது அப்படின்னு அந்த வீக்கத்துக்கு சுடுதண்ணி ஒருத்தரம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த சுடுதண்ணிக்குள்ளே கால் வச்சு பண்ணுற அதே சீன் அப்கமிங்கில் வருது. அதே ப்ளூ சாரி ஃப்ரைடே எபிசோடில் ப்ளூ சாரி வியர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதே ப்ளூ சாரியில் வருது. ஆல்ரெடி க்ரீன் சாரியில் வந்து இப்போ ப்ளூ சாரியில் வருது. ஃபேன் பேஜஸ்லாம் அந்த அப்டேட் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அப்கமிங்கில் ஒரு சூப்பரான விஷயம். இங்கே காவேரிக்கு பார்த்தீங்கன்னா லவபிள் கியூட்டி கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மென்ஷன் பண்ணி, அதோட கேஷ்யூநட் பேபி அப்படின்ட்டு அந்த குட்டி பாப்பாவோட, அதாவது காவேரியோட வயிற்றை தொட்டு இந்த ஃபோட்டோ எடுத்து சித்தி போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. விஜயோட சித்தி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ கண்டிப்பாக அப்கமிங் இந்த சாரியில் ரொம்ப ரெண்டு பேருமே க்யூட்டாக இருக்காங்க, காவேரியும் சரி சித்தியும் சரி. ஸோ இது வந்து ஒரு அப்கமிங் பியூட்டிஃபுல்லான விஷயம். ஆல்ரெடி கொடைக்கானலில் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ கிரெடிட்ஸ் வந்து நம்மளுடைய ருத்ரன் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருப்பாராட்டிருக்கு. அதுதான் கேப்ஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு அழகான ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. நான் இது டிலேவாக பேசிகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் கொடைக்கானலில் நம்மளுடைய ஷாய் பிரமோதிதா, கங்கா, காவேரி, இதை அந்த வீடியோ எடுத்தது வந்து நம்மளுடைய ருத்ரன். இது மாதிரி ஒரு அழகான பாண்டிங் இருக்குது. இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் பின்னாடி நடந்துட்டு தான் இருக்குது. பட் இது ரொம்ப நல்லா இருந்துச்சுல. அதுலேயும் சாய் பிரமோதிதா வந்து பயங்கரமான ஒரு டான்ஸர், எல்பியும் தான் இருந்தாலும் பயங்கரமாக அவங்க அந்த டான்ஸ் ஸ்டெப்லாம் இப்படி தான் பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணியிருப்பாங்க போட்டிருக்கு. எல்பி ரொம்ப க்யூட்டாக ஆடிருப்பாங்க. ஸோ அதான் ரொம்ப அழகான விஷயம். ரொம்ப அழகாக லேர்ன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி ஸ்டேஜுக்கு இப்போ அவங்களோட டான்ஸ் வந்து அவ்வளோ ஷைன் ஆயிருக்கு இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே இனிஷியலாக போடுறத விட டே பை டே அந்த ஷைன் ஆகும் இல்லையா, ரொம்ப நுணுக்கமாக பண்ணியிருப்பாங்க அந்த டான்ஸு. நல்லா இருந்துச்சு பார்க்க. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். அகைன் சொல்கிறேன், மண்டே எபிசோடில் வந்து இந்த இஷ்யூக்கு அப்புறம் அழகான விகா சீன் இருக்குது. அந்த சுடுதண்ணியில் கால் வச்சு விகா ஒரு பியூட்டிஃபுல் விஜய் வந்து கேர் காவேரி மேலே. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.